மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வக்ர குரு என்னம்மா எங்களுக்கு பலன் தரப்போகுது? ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டோம், நிறைய வந்து முயற்சிலாம் பண்ணிட்டோம், நாங்களும் வந்து எஃபர்ட் போட்டுட்டோம், இந்த மா வருடம் கிரகங்கள்லாம் நகர்ந்து கூட எங்களுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு எல்லாமே செஞ்சு செஞ்சு வெக்ஸ் ஆயிடுது அப்படின்னு சோர்ந்து போகக்கூடியவர்கள். இது வந்து டக்குன்னு சோர்ந்துரும். ஏன்னா புதன் வேகமான கிரகம். அதனால உங்களுக்கு வந்து ஏழு பத்து கூடியவர் ஆயிற்றேமா, அவர் பாதகாதிபதி ஆயிற்று, எங்களுக்கு நன்மையை செய்வாரா அப்படின்றது வந்து உங்களுடைய மிகப்பெரிய கேள்வி. ஆனால் என்னன்னா, நீங்கள் தன்னம்பிக்கையோடு மட்டும் முயற்சி செய்யுங்க, எல்லாம் அவன் பார்த்துக்குவான்னு சொல்லுவான்ல, சொல்லுவாங்க இல்லையா, மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான் அப்படின்வாங்களா, அந்த மாதிரி மேலே இருக்கிறவர் உங்களை பார்த்துக்க போகிறார். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதி வந்து உச்சமாகிறார். அதனால் வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனைகள் கிடைக்கும். என்ன கொஞ்சம் இழுபறியாக கொஞ்சம் வந்து நம்ம போராடி ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். அந்த போராடுறது கூட நம்ம உத்வேகமாக களம் இறங்கிடுவோம். ஏன்னா தன்னம்பிக்கையை வந்து கொடுக்கறதுக்கு தான் வருது இது. நிறைய கஷ்டப்பட்டுட்டோம், கட்டுப்பணத்தை பார்த்தவங்க இல்லைம்மா, என்னம்மா கட்டுப்பணத்துக்கு போறீங்க, அன்றாட செலவுக்கு சொல்லுங்கம்மா. அந்த மாதிரி ஒரு அன்றாட வருவாயை எதிர்பார்த்து கொண்டிருப்பவராக இருந்தாலும், மிகப்பெரிய வருமானத்தை எதிர்பார்ப்பவராக இருந்தாலும், இந்த காலம் உங்களுக்கான ஒரு சிறப்பான அருமையான காலம். சிறப்பாக செயல்பட்டு உங்கள் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, உங்களுடைய கடன் பிரச்சனை முதல்ல தீரும். அது தீரும். வழக்கு, கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு அனைத்தையும் தீர்த்து அமைதியான வாழ்க்கையை வந்து பெற்றிடுங்கள். அதிசார குரு அதே மாதிரி வக்ரமாகி உங்களுக்கு நிறைவான பலன்களை தரவிருக்கிறார். ஒரு நீண்ட பீரியட் இது வந்து ஒரு நைன்டி டேஸ் இருக்க போகுது. அப்பா எப்படி இருக்கணும்? ஓம் சரவண பவ. பாலும் தெரிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா பதிவு அப்படின்னு ஆர்வத்தோட கேட்குறவங்களுக்கு இது குரு வக்ர பயிற்சி பலன்கள். ஏன்னா குரு வந்து நம்மளுக்கு பயிற்சி ஆனார், அதிசாரத்தில் பயிற்சியாகி இப்போ வக்ரத்தோடு வந்து அவர் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு டிசம்பர் ஒரு ஐந்து தேதியில அவர் வந்து நமக்கு மிதுனத்திற்கும் சென்றிடுவார். இந்த அதிசாரம் என்பது மிக வேகமாக வந்துடுவார். கண்ணிமைக்கும் நேரத்தில் நமக்கு ஒரு வாழ்நாள் முழுவதும் நடக்காத பலன்களை கூட ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போக போகிறார். ஏன்னா அவர் பூரண சுபர் அல்லவா, அவர் இருக்கக்கூடியது அவருக்கு பிடித்தமான வீடான கடகத்துல இருந்து அவர் உச்சத்திலேயே வேற அடைய போகிறார். அதனால நம்ம வந்து இந்த ராசிகளுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலாபலன்கள், இதனால் வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட், ஒரு செல்வ வளமையை யார் பெறப்போகிறீங்க, இல்லை யாரெல்லாம் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து உட்கார்ந்தாலுமே ஒரு சாதகமில்லாத இடத்தில் உட்கார்ந்தாலும் கூடமே அவருடைய பார்வை வந்து நன்மை செய்யும். அதனால வந்து எப்படி இருந்தாலுமே நம்ம ஒரு சின்ன ஒரு பெனிஃபிட் அடைஞ்சிடலாம். அது என்ன என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க. மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வக்ர குரு என்னம்மா எங்களுக்கு பலன் தரப்போகுது? ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டோம், நிறைய வந்து முயற்சிலாம் பண்ணிட்டோம், நாங்களும் வந்து எஃபர்ட் போட்டுட்டோம், இந்த மா வருடம் கிரகங்கள்லாம் நகர்ந்து கூட எங்களுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு எல்லாமே செஞ்சு செஞ்சு வெக்ஸ் ஆயிடுது அப்படின்னு சோர்ந்து போகக்கூடியவர்கள். இது வந்து டக்குன்னு சோர்ந்துரும். ஏன்னா புதன் வேகமான கிரகம் அல்லவா? ஒரு விஷயத்துல வந்து தொடர்ந்து நின்று போராடுறதுக்கு இது ரொம்ப யோசிக்கும். இந்த வக்ர குரு நல்ல தன்னம்பிக்கையோடு செயல்படும் தனகுருவாக வந்திருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய யோசனை பண்ணி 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 இந்த மூளை வந்து உரிய ஊத்திருச்சுமா அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்றீங்க. ஏன்னா நிறைய பிபி சுகரு இதெல்லாம் ஆகுது, நிறைய யோசனை, தூக்கம் கூட வரல, அப்படிலாம் யோசனை பண்ணி சிந்தித்து நாங்கள் போட்ட செயல்கள் வந்து எங்களுக்கு எதுவுமே வந்து சிறப்பாக நடைபெறவில்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ரமாக போகிறார் இல்லையா, உங்களுக்கு நவம்பர் பதினொன்னுல இருந்து அருமையான பலன்கள். இவர் பயணிக்க கூடுவதும் குரு சாரத்திலேயே தான். அதனால உங்களுக்கு வந்து ஏழு பத்து குடையவர் ஆயிற்றேமா, அவர் பாதகாதிபதி ஆயிற்று, எங்களுக்கு நன்மையை செய்வாரா அப்படின்றது வந்து உங்களுடைய மிகப்பெரிய கேள்வி. ஆனா என்னன்னா, நீங்க தன்னம்பிக்கையோடு மட்டும் முயற்சி செய்யுங்க, எல்லாம் அவன் பார்த்துக்குவான்னு சொல்லுவான்ல, சொல்லுவாங்க இல்லையா, மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான் அப்படின்வாங்களா, அந்த மாதிரி மேலே இருக்கிறவர் உங்களை பார்த்துக்க போறார். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதி வந்து உச்சமாகிறார். அதனால வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனைகள் கிடைக்கும். என்ன கொஞ்சம் இழுபறியா கொஞ்சம் வந்து நம்ம போராடி ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். அந்த போராடுறது கூட நம்ம உத்வேகமாக களம் இறங்கிடுவோம். ஏன்னா தன்னம்பிக்கையை வந்து கொடுக்கறதுக்கு தான் வருது இது இந்த குரு. அதற்கேற்றார் போல மாத கிரகங்களும் உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த காலகட்டம். அப்போ நம்ம தனியாக போராடுறதை தாண்டி நம்ம கூட ஒரு பத்து பேர் கை கோத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? ஊர் கூடி தேரெழுத்தா எவ்வளோ ஒரு சிறப்பு. அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு சிறப்பான நிலை ஏற்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய கஷ்டப்பட்டுட்டோம், கட்டுப்பணத்தை பார்த்தவங்க இல்லைம்மா, என்னம்மா கட்டுப்பணத்துக்கு போறீங்க, அன்றாட செலவுக்கு சொல்லுங்கம்மா. அந்த மாதிரி ஒரு அன்றாட வருவாயை எதிர்பார்த்து கொண்டிருப்பவராக இருந்தாலும், மிகப்பெரிய வருமானத்தை எதிர்பார்ப்பவராக இருந்தாலும் இந்த காலம் உங்களுக்கான ஒரு சிறப்பான பலன். அந்த வக்ரம் எடுக்கிற காலம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் பாருங்க, மட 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 மடமடன்னு வேகமாக. ஏன்னா அந்த பண வருவாயை கொடுக்க வந்துட்டாரு. அப்போ எந்த ஒரு இடத்துலையுமே கையில் டப்பு இருந்தால் நமக்கு ஒரு தெம்பே வந்துடும். அப்போ அந்த பணம் வந்த உடனே முடங்கி போயிருந்த அத்தனை செயல்களும் மலமளவென்று வேகம் எடுக்க ஆரம்பிச்சிடும். நல்ல ஒரு தொழில் முயற்சி, பயிற்சி, மகிழ்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். அவரை பார்க்கணும், இவரை பார்க்கணும், அங்கே போய் கையெழுத்து வாங்கணும், இங்கே போய் கையெழுத்து வாங்கணும், நான் அந்த ஆர்டர் போடணும், இந்த ஆர்டர் போடணும், அந்த இடத்த போய் பார்க்கணும், என் பிள்ளைக்கு அந்த இதை செய்யணும், அவரை போய் பார்த்தா இந்த வேலை நடக்கும், இப்படி பண்ணால் இந்த வீட்டு வேலையை எப்படி முடிச்சிருவேன், அங்கே போய் பார்த்தா என் தம்பிக்கு அந்த வேலையை முடிச்சிருவேன், எங்கள் அம்மாவுக்கு இதை பண்ணிடுவேன் அப்படின்னு குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும், உங்களுடைய பண வருவாய் சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், இல்லை எனக்கே நான் பார்த்து பார்த்து சலிச்சு போயிட்டேன், திருமணம் ஜாதகம் பொருந்துனா எனக்கு வந்து அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் சரியில்லை அப்படின்னு ஒரு வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிறோம். பத்து வருஷம் ஆகுதுமா, குழந்தையே இல்லை, நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன், ஏன்னா உடம்புல வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் மங்கையராக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான பலன்களை வந்து அவர் தரவிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ரெண்டில் வந்து அமர்ந்து அவர் ஆறு எட்டு பத்து என்ற இடங்களை பார்க்கிறார். பத்து தான் நம்முடைய கர்மம் செய்யக்கூடிய ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த பத்தாம் இடம் சரியா இருந்தால் தான் ஓ அம்மா அப்பாவுக்கு எனக்கு கர்மம் செய்வியா என்றதை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய இடம். அன்றாடம் நீ எழுந்த உன்னுடைய ரொட்டீன் வேலையை செய்வியா என்பதை சொல்லக்கூடியதே அந்த பத்தாம் இடம் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த பத்தை இந்த உச்ச குரு பார்த்து, அது அவருடைய வீடு, அங்கேயே சனியும் இருக்கார். அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்கும் பாருங்க. உடனே அந்த காரியத்தை வந்து செய்து முடித்துறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும், இல்லை வெளிநாட்டுக்காக நாங்கள் முயற்சிக்கிறோம், எங்களுக்கு ஒரு சம்பள ஹைக் வேணும், தொழில ஒரு நல்ல மாற்றம் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தன வருவாய், பண வருவாய். இது வரைக்கும் வந்து சொந்த பந்தங்கள்லாம் எதுவும் பேசாமல் முகம் சுழிச்சிட்டு போயிட்டாங்க, எனக்கு தேவையில்லாத பழி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, எனக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு தொழில் சார்ந்த ஒரு வழக்கு இருக்குது, இல்லை கொலிக்ஸால ஒரு மனக்கசப்பு இருக்குது இப்படின்றவங்களாம் அதெல்லாம் தீர்ந்து மேலதிகாரியே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் உங்களுடைய ப்ரமோஷனுக்காக. அந்த மாதிரியான ஒரு சூழல் பெண்களுக்கு கேட்கவே வேண்டாம். ஏம்மா மாமியார், மா நாத்தனார், அதே போல் இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறாங்க, என்னதான் நான் வந்து அவ்வளோ வந்து ஒரு மனம் ஒத்து அவங்களுக்காக மனசாட்சியோடு நடந்துக்கிறேம்மா, எங்கள் அம்மா போல தான் பார்த்துக்கிறேன், என் அக்கா தங்கச்சி மாதிரி தான் பார்த்துக்கிறேன், அவங்களுக்கெல்லாம் என்னை புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களாக இருந்தாலும் இப்போ அவங்க உங்களை புரிஞ்சு உங்க கூட இணையக்கூடிய ஒரு சூழல். அதே போல் குடும்பத்தில் வந்து இனிமே வந்து ஒரு சந்தோஷம், அந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு இன்பம் வந்து தவழுவது. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு கடன் சார்ந்த பிரச்சனை, இல்லை ஒரு உறவுகள் சார்ந்த பிரச்சனை, இல்லை உடல் ரீதியாக ஏதாவது வந்து நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், செய்யணும், கொள்ளணுன்றவங்களுக்குலாம் இப்போ அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு வந்து கை கொடுப்பது, இந்த ஆப்ரேஷன்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுவது, எதிரிகள் அவன் உள்ளே இருக்கானா வெளியே இருக்கானா இல்லை அண்டர் கிரவுண்டில் இருக்கானா, நேர்முக மறைமுக எதிரிகள் எல்லாரையும் இனம் கண்டு நீங்கள் வந்து அதை இது பண்ணுவது. நல்லா வந்து இந்த காலகட்டம் வந்து புது புது வெரைட்டியாக ரெசிபிகளாக சமைச்சு நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க இல்லையா, என் பொண்டாட்டி சமைச்சாதான் நான் சாப்பிடுவேன், அவள் கைமணம் அப்படி இருக்கும், பத்து வீட்டுக்கு கேட்கும், அவன் வச்சா ஒரு குழம்பு ரசம் வச்சா கூட வாசனை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு எப்பெல்லாமே இந்த தூர்தர்ஷன் தானே, அதில் இப்போ இந்த ஷோவுடைய ஒரு சீரியல்லாம் வரும். அதில் அந்த கால நடிகர்கள் அவங்களாம் இருப்பாங்க. அப்புறம் நீலின்னு அவர் பேர் நினைக்கிறேன், கொஞ்சம் குண்டா கண்ணெல்லாம் கொஞ்சம் முட்டை வழியாக இருக்கும். அதில் சீரியலில் சொல்லுவாங்க, சுடுதண்ணி கொடுப்பாங்க, குடிச்சோன்னா இது வந்து என்னுடைய காதலி போட்ட சுடுதண்ணி இல்லையா அப்படின்னு சொல்லி அது ஒரு கமெண்ட்டாகவே வரும் அந்த ஒரு சீரியல் அந்த இது. அந்த மாதிரி இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்க கைமணம் அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா சமைச்சு உங்க, ஏன்னா எப்போவுமே ஒரு வீட்டில் அந்த பெண்கள் அந்த அடுப்படியை வந்து சிறப்பாக வைத்து கொண்டு நல்லா மகிழ்வோடு சமைத்து குடும்பங்களுக்கு பரிமாறும்பொழுது தான், அந்த அன்போடு பரிமாறும்போது தான் நம்ம குடும்பங்களில் நல்ல இணக்கம் ஏற்படும். அதே போல் நம்ம கையால் குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கும்போது ஊட்டும்போது அந்த சந்திரன் பாசிட்டிவாக ஆக்டிவ் ஆகிடும். நீங்கள் கையில் எடுத்து சாப்பிடும்போது தான் உங்களுக்கு அந்த சந்திரன்ற காரகம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அதனால தான் அந்த காலத்தில் தாய்ப்பாசெலாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. தாய்ப்பால் கொடுத்ததுனாலையும் நம்ம கையில் பிள்ளைங்களுக்கு ஊட்டினதுனாலையும் நம்ம அள்ளி சாப்பிட்டதுனாலையும், நம்ம அள்ளி சாப்பிட்டா எந்த தசா புத்தியையும் ஓவர்டேக் பண்ணிடலாம், ஜாதகமே வேலை செய்யாது. நம்ம தாய்ப்பால் கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு வந்து ஊட்டி விடும்பொழுது அம்மா பிள்ளை பாண்டிங் ஆகும் நல்லா. நம்ம உட்காந்து குடும்பத்தோடு சாப்பிடும்பொழுது நம்ம சாப்பாடு அன்பால் பரிமாறி நம்ம கையில் சாப்பிடும்பொழுது குடும்பத்தில் பாண்டிங் ஆகும். இதை தான் அந்த காலத்தில் வந்து சொல்லியிருந்தது. இப்போ எங்கே கேட்குறோம், நம்ம எல்லாமே சனி ஞாயிறானா வீட்டை விட்டு வெளில போய் சாப்பிட்றோம். அப்போ சாப்பிடும்போது எங்கே வந்து நமக்கு ஒரு இந்த குடும்பம் ஒன்றி இருக்கும், எல்லாம் ஒரு மிஷின் வாழ்க்கையாக இயந்திர வாழ்க்கையாக போயிடும். என்னைக்கு வீட்டில் சமைச்சு அன்போடு உட்காந்து சாப்பிட்றோமோ அப்போ தான் வந்து நம்மளுடைய குடும்பம் என்ற அந்த ஒரு சிறப்பான அந்த உறவும் அந்த பாண்டிங்கும் அந்த கட்டமைப்பும் சிறப்பாக இருக்கும். உறவுகள் சிறப்பாக இருந்தால் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். ஆரோக்கியம் கிடைச்சா உழைக்க போகிறோம், உழைக்க பணம் தானாக வரப்போகுது. அப்போ தனகுரு ரொம்ப அருமையாக வேலை செஞ்சிருவார். நல்ல விருந்து கேளிக்கைகள், நல்ல சாப்பாடு. அம்மா சாப்பாட்டுக்கே நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? இந்த அன்னக்குறை என்றைக்குமே வரக்கூடாது. அன்னக்குறை ஒரு வீட்டில் இல்லாமல் இருந்தால் அங்கேயே வந்து ஐஸ்வர்யம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் நம்மளாம் நினைக்கிறோம் நல்லா நிறைய சாப்பாடு வேஸ்ட் பண்ணுறோம் பாருங்கள். ஆனால் எவ்வளோ பேர் அந்த ஒரு வேளை சாப்பாட்டு கஷ்டப்படுறாங்க. அந்த அன்னக்குறையை இப்பொழுது தீர்த்து கொடுக்க தான் இந்த தனகுரு வரான்னு சொல்லலாம். ரொம்ப அருமையான காலம். சிறப்பாக செயல்பட்டு உங்கள் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, உங்களுடைய கடன் பிரச்சனை முதல்ல தீரும். அது தீரும். வழக்கு, கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு அனைத்தையும் தீர்த்து அமைதியான வாழ்க்கையை வந்து பெற்றிடுங்கள். அதிசார குரு அதே மாதிரி வக்ரமாகி உங்களுக்கு நிறைவான பலன்களை தரவிருக்கிறார். ஒரு நீண்ட பீரியட் இது வந்து ஒரு நைன்டி டேஸ் இருக்க போகுது. அப்பா எப்படி இருக்கணும், சிறப்பாக வியூகம் அமைச்சு நம்ம தெரியாக செயல்பட்டு நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்டு செயல்படும் பொழுது அட்ராசக்கா அட்ராசக்கன்னு மிதுனத்தின் காட்டில் மழை அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு என் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்போவுமே சொல்லுவேன், நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது பழனி சென்று வருவது, அங்கே கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி அந்த முருகப்பெருமானை பார்ப்பது ரொம்ப சிறப்பு. இல்லை வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எப்போ வந்து நீங்கள் கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல், நாளென் செய்யும் வினை தானென் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில நீங்கள் இறங்கி நடக்கும் பொழுது வெற்றி உங்களின் அருகே வட்டமிட்டு கொண்டிருக்கும்.
இந்த ராசிக்கான குரு வக்ர பலன்களை வந்து பார்த்துருக்கிறோம். மேற்கொண்டு உங்களுக்கு கூடுதலான தகவல்கள் தேவை, ஒரு திருமண விஷயமா, இல்லை ஒரு தொழில் விஷயமா, இல்லை வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், இல்லை ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இந்த குரு வக்ரம் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா, இல்லை திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுப நிகழ்வுகளுக்காக சப்போர்ட் பண்ணுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நம்ம தெள்ள தெளிவாக இன்னும் டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.